போடா
யோ என்னயா?
அரஞ்சனா பரம்பரை பரம்பரையா இந்த ஆஸ்பத்திரியில விழுகிற பணத்தை எல்லாம் இந்த வண்டி தாண்டா தூக்கிட்டு போயிருக்குது. சில டவுட் கேசுங்க உள்ள போகும்போது லிஸ்ட கொடுத்துருவாண்டா. எனக்கு ஏதாவது ஆயிருச்சுன்னா மதுரை வீரா உன் வண்டியில தான் என் பணத்தை போட்டு வீட்டுல கொண்டு போய் சேர்த்துறேன்னு. அந்த அளவுக்கு இந்த ஏரியாவில இந்த வண்டிக்கு ரெஸ்பெக்ட் எடுக்கிறா. இப்படி பல கஸ்டமர் நம்ம கையில இருக்கிறாங்கன்னு சொல்லி பணத்தை பணம்னு பார்க்காம எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பிரிங் பிளேட் அடிச்சிருக்கிறேன்டா. ஏன் ஏன் தெரியுமா? பணம் சுகமா ஊட்டாண்ட போய் சேரணும்னு நான் அப்படியெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கிறேன். என் பொழப்புல மண்ணை போடுறதுக்கு அந்த மீசக்காரனை எதிரா செட்டப் பண்றியா? அடிச்சேன்னா
யோ இந்த முறப்பெல்லாம் அவர்கிட்ட வச்சுக்கோயா.
என்னடா அவரு இவரு உன்னையும் மீசக்காரனையும் கொட்டல உருவி.
என்னய்யா மதுரை வீரா, என்ன பையனை மிரட்டுற?
அதெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, சும்மா தமாஸ் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு என்ன ரேட்டுக்கு போச்சு என்ன சமாச்சாரம்னு என்கொயரி பண்ணிருந்தேன். வேற ஒண்ணும் இல்லப்பா, உன் கையில நான் எதுவும் வச்சுக்குவானா? என்னப்பா பாடிய வண்டியில வச்சுன்னு போப்பா போப்பா.
என்ன என்னத்த ரொம்ப வீராப்பா பேசுன? மீசைய பார்த்தது பிளேட்டே மாத்திக்கினிய.
என்னடி உனக்கு கூட நம்மளை பார்த்தா கிண்டலாக்குதா?
யோ என்னயா டீகிங்கிற? இதெல்லாம் உன் பொண்டாட்டி கையில வச்சுக்க, நம்ம கையில வச்சுக்கின கைட்டி கையில குடுத்துருவேன். ஆமா
ஏய், நான் யார் தெரியுமா?
சரிதான் நிறுத்தியா? உன்ன மாதிரி எத்தனை பேரை பாத்துக்கிறேன்.
இந்தா பார்க்க சின்ன பொண்ணா இருக்கிறேன்னு பேசாம விடுறேன். இல்ல
இல்லைன்னா கீகின்னு கீச்சிருவேன்.
ஆஹ் ஒரு நாளைக்கு கிழிச்சு காட்டுறேன்.
அண்ணாத்த அண்ணாத்த, ஆஸ்பத்திரிக்குள்ள போன மீச நான் வெளியே வரவே இல்ல. கபால் இந்த கேஸ் அமைக்கிடுவோம்.
அடடே, நம்ம செட்டியாரு. வாங்க செட்டியாரே, என்ன விஷயம்?
ஒரு சாவு வந்துருச்சுப்பா, வீட்டுக்கு எடுத்துட்டு போனோம்.
அதுல என்ன யோசனை? இந்த வண்டியில ஏத்த வண்டி தானே. இந்த வண்டி யாருக்காக செஞ்சது? உங்க பரம்பரைக்காகவே செஞ்சதுங்க. உங்க அப்பா தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, இந்த வண்டியில தான் தூக்கிட்டு போனோம். உங்க அம்மா மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்திக்கிட்டாங்க, இந்த வண்டியில தான் தூக்கிட்டு போனோம். உங்க தங்கச்சி கிணத்துல விழுந்து இறந்துட்டாங்க, இந்த வண்டியில தான் தூக்கிட்டு போனோம். உங்க தம்பி மூட்டை பூச்சி மருந்தை குடிச்சாரு, இந்த வண்டியில தான் தூக்கிட்டு போனோம். இப்ப செத்தது யாருங்க? உங்க சம்சாரமா?
அட பாவி, என் சம்சாரத்துக்கு அப்பா எனக்கு மாமனாரு.
அப்படிங்களா? வண்டியில ஏத்துங்க.
இருப்பா, எவ்வளவு கேக்குற?
என்னங்க உங்ககிட்ட போய் பேரம் பேசலாமா? உங்களுக்கு தெரியாதா என்ன? நான் எத்தனை பணத்தை தூக்கிருக்கேன், பணத்தை வண்டியில ஏத்துங்க.
இந்தாப்பா, அப்புறம் தகராறு பண்ணக்கூடாது.
உங்ககிட்ட எல்லாம் நான் தகராறு பண்ணுவேனா? ஐயோ பணம் நாரி இருங்க, வண்டியில ஏத்துங்க.
இந்தாப்பா பணத்தை ஏத்து.
உனக்கு செட்டியார பத்தி தெரியுமில்ல, கஞ்ச பெருவழி கரெக்டா பேசி காசை வெட்டிக்க, அப்புறம் பின்னால ஏமெல்லாம் வருத்தப்படக்கூடாது.
நீ பணத்தை ஏத்து.
என்ன வாத்தியார, செட்டியார் கஞ்சி பெருவழின்றான், இங்கே கரெக்டா பேசி துட்ட வாங்கிடு.
என்னடா?
ஊட்டான வந்து தகராறு பண்ண போறான்.
ஏ, இவன் போனா ஊட்டாண்ட போனா தானடா. இந்த மாதிரி கஞ்ச பசங்களுக்கு இன்னைக்கு பாடம் கத்து கொடுக்குறேன் பார். டேய், பணம் வருது, ஏத்துடா. ம் ஏத்து ஏத்து, பாத்து பாத்து. காலை புடுறா காலை புடுறா, போனா உடைஞ்சிட போகுது. ஆ செட்டியார ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
அண்ணாத்த கொஞ்சம் முன்னாடி வந்துடக்கூடாது, அந்த மதுரை வீரன் பாத்தி தள்ளியும் போயிட்டான்.
நாமன் செட்டியா தானடா?
ஆமா அண்ணாத்த, அஞ்சு வரல மோதிரம் போட்டிருந்தான். இன்னைக்கு மாட்டியிருந்தா செம்ம மாலு.
டேய், அந்த ஆளை பத்தி நமக்கு தெரியும், வா தள்ளு.
என்னப்பா வண்டியை நிறுத்திட்ட?
ஏ, பக்கத்துலதான் என் வீடு இருக்குது. ஒரு ஐம்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் குடும்ப செலவு கொடுத்துட்டு வந்துருவேன். பாக்கி நூத்தி ஐம்பது ரூபாய் அங்க வந்து வாங்கிக்கிறேன்.
இங்க ஐம்பது, அங்க நூத்தம்பதா? என்ன கடனா கேக்குறீங்க?
இருநூறு ரூபாய் கொடுத்துரு.
இருநூறு ரூபாயா? விளையாடுறியா? இதுக்கு தான் அங்கேயே கேட்டேன், ரேட்டை சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். மொத்தத்துல இருபத்தஞ்சு ரூபா தான் தருவேன்.
இருபத்தி அஞ்சா? என்னையா பிசாத்தி இருபத்தஞ்சு ரூபா? நாலு தக்காளி கூட ஏத்துனால இருபத்தஞ்சு ரூபா தருவானே ஐயா.
இப்ப என்ன சொல்ற?
சரி, உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், நடுவுல வச்சுக்கிருவோம்.
நடுவுல எவ்வளவு?
நூறு ரூபா கொடுத்துரு.
நூறா? முடியாது, இருபத்தஞ்சு ரூபா தான் தருவேன். சம்மதமா?
என்னய்யா இருபத்தஞ்சு? நீ நாமம் போட்டதும் இல்லாம எனக்கு போடலான்னு வந்தியா? யோ, பணத்தை தூக்கியா தூக்கியா, தலையை புடியா.
என்ன வாத்தியார பணத்தை இறங்க சொல்லிட்டு வந்துட்டேன்.
சும்மாரா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வண்டியில ஏத்தன பணத்தை இறக்க மாட்டானுங்க. அதனாலதானே நான் அங்க ரேட்டை பேசாம இடையில வந்து தகராறு பண்றேன். காசு எப்படி கலருதுன்னு பாரு, கவனி. பா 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 பா. ஏய், நோட்டை என்றான்னு திரும்பி பாடுற.
வாத்தியார, பணத்தை என்ன காணோம், பணத்தை எடுக்கணும், ஆளையும் காணோம். ஆமா,
அந்த போறாங்க. யோ யோ,
வணக்கம் பண்ணானா நம்ம அடக்கம் பண்ணானா எல்லாம் ஒண்ணுதான். வா
யோ யோ யோ, யோ, நில்லுங்க நில்லுங்க. யோ, என்னய்யா வண்டியில பணத்தை வச்சுட்டு எங்கேயா போறீங்க?
இந்தாப்பா, நீ கேக்குற ரேட்டை என்னால கொடுக்க முடியாது. பணத்தை நீ எடுத்துட்டு போ.
யோ, பணத்தை நான் வச்சு என்னய்யா பண்றது?
இந்தாப்பா, எங்க குடும்ப பணத்தை பூரா நீ தான் எடுத்துட்டு போயிருக்க. இந்த பணத்தையும் கொண்டு போ, எங்க குடும்ப புண்ணியமா உனக்கு கிடைக்கும்.
யோ யோ யோ, நில்லுங்கய்யா. நூறு ரூபா வேண்டாம் ஐயா, எழுபத்தஞ்சு ரூபா குடியா.
முடியாதுப்பா.
சரி, ஐம்பது ரூபா குடியா.
அட முடியாதுப்பா.
சரி, நாற்பது ரூபா குடியா.
அட முடியாது.
அட நில்லுங்கய்யா, பேசின இருபத்தஞ்சாவது கொடுத்துறேங்கய்யா.
அதுவும் இப்ப முடியாதுப்பா.
ஏன்?
ஏன்னா நடு ரோட்ல பணத்தை வச்சுட்டு தகராறு பண்ண பாரு, அதுக்காக பத்து ரூபா பனிஷ்மெண்ட், அது போக பதினஞ்சு ரூபா தான் தருவேன். சம்மதமா?
யோ, நான் வேணாலும் பத்து ரூபா தரேன், பணத்தை எடுத்துங்கய்யா.
ஏத்தன பணத்தை இறக்க முடியாது.
என்ன என்னதான் செய்ய சொல்றேன்?
பணத்தை எந்த சேதாரமும் இல்லாம வீட்டுல கொண்டாந்து இறக்கி விட்டு பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு போ. சம்மதமா?
சாவகராக்கி ஏறுங்க வண்டியில. வரும்டா வரும். மனோன்மணி, இன்னைக்கு சரியான மால் தான், உனக்கு கொள்ளு வச்சிடறேன்.
சே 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 சே, வர வர நம்ம ஆளுகிட்ட பெஜாரா போச்சு.
என்னடா
என்னைக்குமே டயத்துக்கு வந்துருவாரு, இன்னைக்கு ஆளே காணோம். பார்ட்டி எவ்வளவு நேரம் தான் மடக்கி வைக்கிறது?
அதானே? டேய் டேய், அங்க பாருடா.
டாக்ஸிக்காக எதிர்பார்த்தீங்கன்னா திரும்ப பாடி உள்ள போயிரும். அப்புறம் பெரிய டாக்டர் வந்து கையெழுத்து போட்டா தான் உங்களுக்கு பாடி கிடைக்கும். நைட்டு ஏழு எட்டு மணி ஆயிரும். டான்னு சொல்லுங்க, டகான்னு வண்டியில ஏத்திடலாம்.
சார் சார் வேணாம் சார், டாக்ஸி இப்போ வந்துரும் சார்.
என்னப்பா டாக்ஸி வருது வருதுங்கிற வண்டியை காணுங்க.
மாணிக்கம், டாக்ஸியா வெயிட் பண்றது பிரயோஜனம் இல்ல, எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க. பேசாம பாடிய குதிரை வண்டியில கொண்டு போயிடலாம்.
சார் வேணாம் சார், இதுல போனா பாடி ஆடும், செத்தவர் ஆத்மா சாந்தி அடையாது.
எத்தவர் என்ன தண்ணியா போட்டுருக்காரு? நீ துணி துணின்னு இங்க கவனி.
எதுக்கு?
டபுள் பிளேட் ஸ்பிரிங் பிளேட் கொடுத்து அடிச்சிருக்கிறேன். பாடி ஆடவே ஆடாது. அப்படி ஏதானா பாடி ஆடி ஸ்கிராச் ஆச்சு துட்டே தராத. வேணா நீ ட்ரையல் பாக்குறியா? வண்டியில செத்த மாதிரி படுத்துக்க ஒரு ரவுண்ட் வர்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், வண்டி உள்ள கொண்டா.
ஐயோ,
உங்க மீச என்ன பெரிய பிஸ்தாவா? அம்மியில வச்சு அரைச்சிருவாமா. போட போட, பாத்துக்கிறானா?
யோ பாத்துக்கிறேன்.
மீச வந்தாலும் வந்துருவான்டா. டேய்
என்னண்ணா இவ்வளவு நேரம் ஒரு பார்ட்டி மடக்கி வச்சிருந்தேன், உன்னை காணோம், மதுரை வீரன் தள்ளி போயிட்டான்.
மதுரை வீரன் தள்ளின்னு போட்டானா?
இவருக்கு எவ்வளவு தைரியம் வந்துருச்சா?
காலை பிடிங்க, காலை பிடிங்க. இன்னும் கொஞ்சம் உள்ள வாங்க.
அண்ணாத்த அண்ணாத்த மீச வர்றான்.
மீசியா?
ஆமா,
என்னடா அது வண்டியில சரக்கு ஏத்துற நேரத்துல வந்து தொலைச்சிட்டான்.
இன்னைக்கு இந்த வழியா போனோம்னா நிச்சயமா தாராறு தான் நடக்கும்.
சரி சரி, வண்டி அப்படியே சைடுல திருப்பு, சைடுல திருப்பு, திருப்புடா திருப்பு.
அப்காத்த காணமே.
டேய் குடுடா, குடுக்க போறியா இல்லையா? குடு. ஓடுடா ஓடு. நம்ம கையில ராங் பண்ற. இந்தாங்க.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
அது வந்து கடையில குந்தின்னு இருந்தேனா தற்செயலா திரும்பி பார்த்தேன். பையன் நைஸா கட்டின்னு கிடந்தான். சகானு புடிச்சு குடுத்தேன் நாலு பயந்து குடுத்துட்டு ஓட்டான். இந்தாங்க.
ரொம்ப thanks.
எவ்வளவு பெரிய டாக்டர் நீங்க போய் thanks சொல்றீங்க.
அப்ப நான் வரட்டுமா? உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா என்கிட்ட கேளு. வர்றேன்.
டேய் இங்க வாடா.
அத்தை காட்ட சொன்னா.
விஷயமா தாண்டா இப்படி நீ காட்டுற மாதிரி காட்டிக்கினியா? இத்த வச்சு நம்ம லைன்ல கொண்டாடத்தான்.
சரி சரி, சில்லறைய விட்டு.
இந்தா ஓடு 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 ஓடு. டாக்டரே உன்னை நம்பி அஞ்சு ரூபாய் செலவு பண்ணிக்கிறேன், கை விட்டுறாத.
எக்கண்டி எக்கண்டி அந்துரு எக்கண்டி எக்கண்டி.
எக்கண்டி எக்கண்டி ஏத்ரா ஏத்ரா. முந்துக்கு ரெண்டு முந்துக்கு ரெண்டு.
அண்ணாத்த இவங்க கொடுத்துருக்கிற சினிமாக்காரங்க லிஸ்ட பார்த்தாக்கா இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய நோட்டே தரும் போல் இருக்கும்.
என்னடா சும்மாறா, இன்னைக்கு வர்ற மால்ல பாரு, சோத்து கடைக்காரி துட்டு எல்லாம் தீத்துற தீ. டேய் மீச வர்றான்டா, வேகமா போயிடுற.
என்ன மதுரை?
மதுரையும் இல்ல திண்டுக்கலும் இல்ல, வேலையை பாரியா.
నమస్కారం.
నమస్కారం అండి.
నమస్కారం అండి.
ఏ ఊరు?
మాది కాకినాడ అండి, తిరుపతి నుంచి వస్తున్నామండి.
ఆహా, ఎక్కడికి పోతారు?
ఎన్టీ రామారావు చూడటానికి పోతున్నామండి.
మంచి మనిషిని చూసేదానికి పోతారు. ఈ బండి వెళ్ళవద్దు.
ఎందుకులండి?
ఈ బండి చచ్చిపోనవ సెత్తుపోనవ తీసే బండి.
అయ్యి బాబు రండి రే, జగన్ రా.
అయ్యి బాబాయ్.
என்னப்பா இந்த
ఎల్లవయ్యా.
ఎలాయా?
ఎక్కడ పోతారే? అయ్యో కూర్చోండి, మీరాக కూర్చోండి.
పచ్చా
இவன் என்ன லெட்டர் போட்டா கூப்பிட்டாங்க, வந்து பொழப்ப கெடுத்துட்டானே. டேய் மொட்டை, இவன் இந்த ஏரியால இருக்கிற வரைக்கும் நாம பொழைக்க முடியாதுடா. இவனை மாத்துறதுக்கு என்ன பண்ணலாம்?
என்ன வாத்தியார் திடீர்னு வண்டியை நிறுத்திட்ட?
ஒரு லெட்டர் போட்டு வர்றேன்.
லெட்டரா? யாருக்கு?
இந்த மீசக்காரன் இருக்கிறானே அவன் இன்னையோட காலி. அவன் பேர்ல ஒரு மொட்டை பிட்டிஷன் போட போறேன்.
முட்டை பிட்டிஷனா? நல்ல ஐடியா தான். எப்படி?
எப்படியா? இன்ன நம்பர் உள்ள டாக்ஸி டிரைவர் சிங்காரம் அவன் வண்டியில பணத்தை ஏத்துறான்னு கமிஷனருக்கு ஒரு லெட்டர் போட போறேன். சட்ட விரோதம். உடனே வண்டியும் சீஸ் பண்ணிடுவாங்க, அவனையும் ஒரு வாரத்துக்கு உள்ள தள்ளிடுவாங்க. அதுக்கு பிறகு ஜெனரல் ஆஸ்பத்திரியில வர்ற கேஸ் பூரா நமக்கு தாண்டா. என்ன பாரு, எப்படியாவது இந்த மீச டிரைவர் சிங்காரம் இந்த ஏரியா விட்டு காலி ஆகணும். ஆண்டவா, உன்னை நம்பித்தான் நான் இதை போடுறேன்.
పచ్చా
இது, இது, இது.
ஏண்டா சோமாரி, போலீஸ் கமிஷனருக்கு மொட்டை கடதாசி போடுறியா?
அது இல்லப்பா, இந்த மொட்டை சொன்னதான் நான் போட வந்தேன்.
போடு போடுறா.
இந்த வேணா கிழிச்சு போட்டேன்ப்பா, இந்த மாதிரி கிழிச்சு போட்டேன் பாரு.
கிழிச்சிட்டா விட்டுருவாங்களா? டேய், போலீஸ்காரன் என் பேர்ல என்ன கேஸ் எழுதினாலும் வேற எங்கேயும் போக மாட்டேன். நேரா வந்து உன்னை கேஸ்.
முப்பது பைசாவை கிழிச்சதும் இல்லாம என்ன கிழிப்பேன்றானே. அடேய் டேய், அவன் சொல்லிட்டு போறத கேட்டியாடா? இனிமே இவன் தைரியமா எல்லோ லைன்ல கிராஸ் பண்ணுவான், ஒன் வே டிராபிக்ல போவான், இவன் வண்டியில கள்ள சாராயத்தை ஏத்துவான். இவன் போலீஸ்ல மாட்டிக்காம இவனை நான் காவல் காக்க வேண்டியிருக்கு. என் தலையெழுத்த பாத்தியாடா? ராஜா போடா. ஏண்டா குதிரை நகர மாட்டேங்குது?
வந்துடா, ஒருத்தன் பூட்டான் போல் இருக்கு, அதான் குதிரை நகர மாட்டேங்குது.
இல்லடா மூச்சு வருதுடா. எவனும் வெள்ளை துணி போத்தி படுத்துற கூடாத, உடனே நின்றுவ. யார் அவன்? எத்தனை வீடு கட்டி கொடுத்தாலும் சரி, அதையெல்லாம் விட்டுட்டு இங்கதானே வந்து படுப்பானுங்க. எப்பா எப்பா எப்பா,
யார் நீ?
கொஞ்சம் எழுந்திருச்சு உக்காரியா.
ஏன்
யோ, என் குதிரை வண்டி பணம் தூக்குற வண்டியா? உன்னை பணம்னு நினைச்சு குதிரை போக மாட்டேங்குதியா? வண்டியில இருக்கிற பாசஞ்சர் பணம் தூக்குற வண்டின்னு இறங்கி போயிருவான் ஐயா. குதிரை தகராறு பண்ணது, கொஞ்சம் எழுந்திருச்சு உக்காரியா.
யோ குதிரைன்னு சொன்ன மகா கோவம் வரும். இப்பதான் இருக்கிற துட்டெல்லாம் ரேஸ்ல விட்டுட்டு கொலைப்பட்டினி வந்து படுத்துக்கிறேன். யோ உன் குதிரை போன என்ன போகட்ட நினைக்கிறேன், போயா.
என்னையா அது மனோன்மணி? இன்னும் அவன் சாகல, உயிர் இருக்கு, வா போலாம். என்னடா இது மாட்டியா? என்னடா இது வேதனை? எப்பா என்னடா இது? இவன் எழுந்திருச்சாத்தான் குதிரை போவேங்குது. வண்டியில இருக்கிற பாசஞ்சர் ட்ரெயினுக்கு போகணும்னு சொல்றான். இவனை எப்படி எழுப்பி தொலைகிறது? பாம்பு பாம்பு பாம்பு, இங்க இங்க இங்க, இந்த குதிரை புறப்பட்டுச்சு.
பாம்பு பாம்பு எங்க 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 பாம்பு?
நிறுத்து, இரு இரு இரு.
ஏண்டா பட்டினியா படுத்து கிடக்குறேன், என்ன பாம்பு நான் ஏமாத்திட்டு போனேன்? இன்னைக்கு நீ மாட்டீங்க, இருடா இரு, நான் வந்துட்டேன்.
ஐ இ இ ஐ ஐ இ இ ஐ ஐ ஐ ஐ ஐ. ஏண்டா போக மாட்டேங்குது? அவ அவனுக்கு வேலை வெட்டி கிடைக்கலன்னு அங்கங்க படுத்துறானுங்கப்பா. யாரா அது? யோ எப்பா, யோ நீயா? என்ன அங்கங்க படுத்துட்டு குதிரை வண்டியை ஓட விட மாட்டேங்கிற?
யோ இது கவர்மெண்ட் ரோடியா, நான் எங்க வேணாலும் படுப்பேன், அதை கேட்க நீ யாரு?
என்ன அது பெரிய வேதனையா போச்சு. எழுந்திரியா.
பாம்புன்னு சொல்லி என்ன ஏமாத்தின, இப்ப எது வந்தாலும் நான் எந்திருக்க மாட்டேயா? எங்க உன் குதிரை எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
யோ உன்னை கெஞ்சி கேக்குறேன், எழுந்திரியா.
அப்ப மத்தியானம் சாப்பாட்டுக்கு அஞ்சு ரூபா கொடு,
யோ யோ நான் பாட்டிகிட்ட பேசிருக்கிறதே அஞ்சு ரூபா தான் ஐயா.
அதை பாதியாது கொடு.
என்னய்யா நீ? இந்தாயா மூணு ரூபா நான் வச்சுக்கிறேன், ரெண்டு ரூபா நீ வச்சுக்கோ. எழுந்திரு எழுந்திரு எழுந்திருச்சு உன் முகத்தை குதிரைட்ட காமி. அப்படி இப்படி நிறைய அந்த கிளம்பிருச்சு. ஏய் நிறுத்துறா நிறுத்துறா, டேய் வண்டி நிறுத்துறா டேய்.
பரவாயில்லையே, இதுவும் நல்ல தொழிலா தான் தெரியுது. இனிமே இவனை விடப்பட.
என்ன பூங்கானா பத்திரிகை மறைச்சிட்டு படிக்கிற, எழுத்து கூட்டுறியா?
அது வந்து வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, வியாபாரம் எப்படி இருக்கு?
ம், ஏதோ நடக்குது.
முன்னெல்லாம் நமக்கு அடிக்கடி ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுப்ப, இப்ப ஒண்ணும் கவனிக்கிறதே இல்லையே.
நாலு பேர் நம்மளை பத்தி தப்பா நினைக்க கூடாது பாரு, அதான்.
நாம எப்படி பழகுறோம் நமக்கு தெரியும். ஊர்ல இருக்க என்ன சொல்றது, விடு.
அது சரி. டேய் மாரி, இங்க வாடா. யாரும் டாக்ஸி தூக்கிட்டு போக மாட்டாங்க, கொஞ்சம் கடையை பாத்துக்க. நான் போய் குழாயில தண்ணி புடிச்சிட்டு வந்துடுறேன்னு. தண்ணி புடிச்சிட்டு வந்துடுறேன்.
என்னடா சைடுல எந்த டியூட்டி வரையா? ஏதோ நாஸ்தாக்கு துட்டு கிடைக்கும், அப்ப பொழைச்சு போ.
Good morning sir.
Poongavanam, எங்க போற?
தண்ணி புடிச்சிட்டு போலான்னு வந்தேன். அப்பா ஒண்ணு இல்ல, ரெண்டு நாளா சைட்ல ஒரே வலிமா.
என்ன என்ன டியூட்டியில் இருக்கும்போது உள்ள வந்து நல்லா செக்அப் பண்ணிருப்பேன்ல.
எனக்கு இங்கெல்லாம் வேணாம், வெக்கமா இருக்குது. தனியா ஆஸ்பத்திரி இருக்குல்ல, அங்க வரேன்.
வா, தாராளமா வா. பணத்தை பத்தி எல்லாம் ஒண்ணும் கவலைப்படாத, ஃப்ரீயாவே செக்அப் பண்றேன்.
சார்.
அடாட பூங்காவனமா?
ஏன் சார் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உட்காரு. ஆமா, செக்அப் தான் வந்த?
ஆமா சார்.
ஐயா
ஐயா,
யார் வந்தாலும் வெளியே உட்காரு வை, நான் இவங்களை செக்அப் பண்ணணும். கண்ண தர, நாக நீட்டு.
ஆ சார், கோளாறு அங்கல்ல, இங்க.
அப்புறம் எங்க? அப்ப அங்க போய் தான் செக்அப் பண்ணணும். வா வா, மேல படு. எங்க வலிக்குது?
இங்க இருந்து இது வரைக்கும்.
சார் சார் ஒருத்தர் ரொம்ப வயிற்று வலியால் துடிச்சுன்னுக்கிறார் சார்.
என்னடா இருக்க சொல்லு, வர்றேன்.
சார்
அப்புறம் எங்க?
முட்டிக்கு கீழே.
சார் சார்
என்னடா
ஒருத்தர் நெஞ்சு வலியில் துடிச்சுன்னுக்கிறார் சார்.
இருக்க சொல்லு, வர்றேன்.
சார் சார்
சரி சரி என்னடா
ரொம்ப கூட்டமா இருக்கு சார்.
செக்அப் பண்றல்ல, கூப்பிடுறதுக்கு முன்னாடி வந்தா உதப்பேன், போடா. ம், எழுந்திரு.
எப்படி இருக்கு டாக்டர்?
நீ அடிக்கடி செக்கப்புக்கு வரணும், அப்பதான் நான் உன்னை கரெக்டா ஸ்டடி பண்ணிக்க முடியும். வர்றியா?
சரிங்க,
வா வா, டைம் ஆச்சு.
அப்ப நான் வரேன் சார்.
ஓடா ராஜா மணியே.
வாயா, நாலஞ்சு நாளா ரூட்டை மாத்தீங்கன்னா உன்னை விட்டுடணும்னு நினைச்சேன். இன்னைக்கு நீ வசமா மாட்டீங்க.
ஹே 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 ஓடா ராஜா போ.
குதிரை நின்னுருச்சு. மத்தியானம் மிலிட்டரி ஹோட்டல ஃபுல் மீல்ஸ் தான்.
ஏய், ஏன்டா போக மாட்டேங்குது? என்னடா ஏன்டா இப்படி உயிர் எடுக்கிறீங்க? யாரு அவன்? ஏ ஏ ஏ ஏ சனியம் பிடிச்சவனுங்கப்பா. அரச நீயா எழுந்துற
முடியாது. மத்தியானம் சாப்பாட்டுக்கு பத்து ரூபா கொடுத்தாதான் எழுந்திருப்பேன்.
இன்னைக்கு கழுத்துல மிதி வாங்க போற, எழுந்திருக்க முடியுமா முடியாதா?
நீ என்ன சொன்னாலும் எழுந்திருக்க முடியாது. உன் குதிரை எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
அப்படியா? இரு. இடுப்புல மிதி இல்ல, அவன் மேல அப்படியே படு.
ஐயா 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 ஐயா
ஏண்டா பத்து ரூபா வேணுமா?
ஏயா பணத்தை கண்டா நிக்கிற குதிரை மிதிச்சிட்டு நிக்குது.
நீ அங்கங்க படுத்து போன மாதிரி காசு சம்பாதிக்கலாம்னு நான் நினைக்கிறேன். உன்னை மிதிக்கிறதுக்காகவே அதே கலர்ல இது வேற குதிரைடா. ராஜாமணி புல்லு வேணும்னு கேட்டியே, ஐயா புடனையில வச்சிருக்கிறாரு, சாப்பிடுற. யோ யோ, ரயில விட்டு இறங்கணும்னு எந்த வண்டியும் கிடைக்கலன்னு நம்ம வண்டியில ஏறின. இப்ப டாக்ஸி ஆட்டோ ஓட ஆரம்பிச்சோன்னு நம்மள கழட்டி விடுறியா? என்ன நியாயம் இது?
மேல ஒரு ரூபா வச்சுக்க.
இந்தாப்பா நில்லுப்பா. உன் குடும்பத்துல ஏதோ தகராறு, உனக்கு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லையே, நாமளாவது சப்போர்ட் பண்ணலாம்னு நினைச்சா என்னையே கட் பண்ணி நான் போறேன். சரிதான் போ.
யோ யோ நில்லியா, என்ன சொல்ற?
என்ன மேல வக்கீலு எல்லாத்தையும் கோர்ட்ல பாத்துக்கலாம்னு சொல்லிட்டாரா? பெத்த பிள்ளை நீ, நீ வராம உங்க பணத்தை எப்படியா தூக்கலாம்?
இதெல்லாம் உனக்கு எப்படியா தெரியும்?
அதை விட சீக்கிரட் மேட்டர்லாம் என் கையில இருக்குதுப்பா. புரிஞ்சுக்காம என்ன நீ போடான்ட்ட. சரிதான் போ. ஏய் வண்டியில ஏற.
யோ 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 நில்லியா நில்லியா நில்லியா, ஏதாவது விஷயம் தெரிஞ்சா சொல்லியா, உனக்கு புண்ணியமா போட்டோம்.
இந்தாப்பா, இந்த பாவ புண்ணியம்லாம் நமக்கு வேண்டாம்பா. சில்லறைய தள்ளு, மேட்டர் சொல்றேன்.
என்னங்க அஞ்சு ரூபாய் பேசிருக்கீங்க, மேல ஒரு பத்து ரூபாய் போட்டு கொடுங்களேன்.
இந்தா பத்த செத்த உன் மாமன் சொத்து பூரா அடிச்சு போற, ஒரு நூறு ரூபாய் தள்ளுபா.
இந்த சொல்லியா,
உன் சின்னம்மாவுக்கு அடிக்கடி ஒரு பெரியம்மா சப்போர்ட் பண்றான்ல,
ஆமா, அது யார் அது? எதுக்கு அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் போறா?
அவ எதுக்காக சப்போர்ட்டுக்கு வர்றா? அவளுக்கும் உன் சொத்தாச்சுன்னு ஆசைப்பா
அவளுக்கு எங்க சொத்துக்கு என்னையா சம்பந்தம் இருக்கு?
இருக்குதுப்பா. அந்த அம்மாவுக்கு ஒரு பையங்கிறான், அவனுக்கும் உன் சின்னம்மாவுக்கும் ஒரு சின்ன லிங்க். சொத்தோட அந்த பொண்ணை வலிச்சுக்கலாம் தான் அந்த பெரியம்மா அலைஞ்சுங்கிறா.
ஓஹோ, அப்படியா விஷயம்?
இந்தாபா, கோர்ட்டு கீட்டுன்னு அனாவசியமா செலவு பண்ணி அலையாத. இந்த விஷயத்த ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கோ.
கோர்ட்டு போனா எப்படிடா ஜெயிக்கிறேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப அருமையான பாயிண்ட் கிடைச்சு போச்சு. நான் அடிச்சிடறேன் பார், வா. யோ உன் வண்டியிலே போறியா?
இந்தாப்பா, இந்த வண்டியில ஏறாதப்பா. உன்னை நான் இந்த வண்டியில ஏத்தின்னு போனா இந்த விஷயத்த நான் தான் உன்கிட்ட சொல்லிக்கினேன்னு அந்த பெரியம்மா புள்ள நம்ம கிட்ட தகராறுக்கு வருவான். நீ டாக்ஸி ஆட்டோல போப்பா. இந்தாப்பா, சொத்து உன் கைக்கு வந்தா நம்மளை கொஞ்சம் கவனிச்சுக்க.
அண்ணாத்த, மீசையை பத்தி எல்லாம் சொல்லி விட்டுப்புட்டா தகராறு தான் வரப்போகுது.
தகராறு வரணும் தான்டா சொல்லிக்கிறேன். இவன் போற வேகத்தை பார்த்தா அவன்கிட்ட போய் இவன் கண்ணா பின்னான்னு பேசுவான். மீசைக்கு கோவம் வரும், அடிதடி ஆகும். ஈஸியா மீச ஆறு மாசம் ஒரு வருஷம் உள்ள போயிடுவான். நமக்கு லைன் கிளியர். ஏறா வண்டியில.
பூங்காவனா பூங்காவனா.
ஏக்கா, அவர் மந்திரி ஆயிட்டாரா?
அடி ஏண்டி வயிற்றுல கப்பிக்கணும்? பானையில குத்துறேன் பானையில குத்துறேன்னு எல்லாத்தையும் வாங்கிக்கணும், எதுலயோ குத்திட்டாளுவல.
அப்ப அவரு
டெபாசிட்டே புடிச்சிடி.
யோ, உனக்கு நூறு ஆயிடுச்சியா? உன்னதான் தேடிக்கணும் வரேன்.
நானும் உன்னதான் தேடின்னு வரேன்.
என்ன தேடிக்கணும் வரியா?
கல்யாண விஷயமா?
கல்யாண விஷயமா தான் நானும் பேச வந்தேன். யோ, நீ என்ன சொல்ல வந்தேன்னு சொல்லட்டா?
சொல்லு.
அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறேன், என்ன சொல்றேன்னு கேட்க வந்திருக்கிறேன். கரெக்டா?
கேட்க வரல, அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு உனக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்.
என்ன கூட கேட்காம பத்திரிக்கை அடிச்சிட்டியா?
பொண்ணு கேட்கணும், உன்னை ஏன் கேட்கணும்?
அப்போ பொண்ணு நான் இல்லையா?
இல்ல, பொண்ணு வாணியம்பாடி, பேரு மீனாட்சி. இந்த பத்திரிக்கை கண்டிப்பா வந்துரு. ஆ, சொல்ல மறந்துட்டேனே, நீ அந்த டிரைவரை கட்டினாலும் சரி, இல்ல அந்த டாக்டரை கட்டினாலும் சரி, இல்ல அந்த டெபாசிட்டை விட்டு நிக்கிறார அவரை கட்டினாலும் சரி, பத்திரிக்கை வை, நானும் என் பொண்டாட்டியும் கண்டிப்பா வர்றோம்.
அடியே இங்க வாடி. வாடினா அண்ணா நட போடுற. ஏண்டி கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி மாறிக்கினே இருந்தியே, இப்ப எல்லா பயிலும் சேர்ந்து உன்னை அம்போன்னு விட்டானுங்களா?
செஞ்சது தப்புன்னு தான் அந்த கையில மன்னிப்பு கேட்க வந்தேன். அதுவும் கையை விட்டுடுச்சுன்னா அதுல என்ன நியாயம் இருக்குது?
அடி அறிவு கட்ட முண்டம், இந்த பாடி எப்பவுமே நம்ம லெவலுக்கு தகுந்த மாதிரிதான் ஆசை பண்ணும். அளவுக்கு மிஞ்சி போனா இப்படிதான் நடக்கும், புரிஞ்சுதா? இனிமே புத்திசாலியா இருப்பியா? ஆ டேய் இங்க வா, இன்னும் கொஞ்ச நேரம் ஆனா அழுதுருவா போல இருக்கு, உண்மையெல்லாம் சொல்லிடு.
எப்படி எப்படி எப்படி? டிரைவரு, டாக்டரு, அப்புறம் இந்த டெபாசிட் போன எம்எல்ஏ. அட அறிவு கட்டத பத்திரிகையை பிரிச்சு பாரு, பொண்ணு பேர் யார் போட்டிருக்குன்னு தெரியும்.
அடே, என் பேரு போட்டிருக்குது.
ஆமா, உன் பேர் போட்டிருக்கு. உனக்கு புத்தி வரணுன்ட்டு தான் பொண்ணு பேரை மாத்தி சொன்னேன். இப்போ அது என்ன பத்தி புரிஞ்சுக்கினியா?
அடி அறிவு கட்ட முண்டம், உனக்கு அவனுக்கும் தையில கல்யாணம் செட்டப்பே நம்மளோடதுதான், தெரிஞ்சுதா?
ஏக்கா, ஒரு சின்ன கணக்கு சொல்றேன்.
அடிச்சு பல்லைகளெல்லாம் ஊத்துருவேன். கணக்கு சொல்றான் கணக்கு பட்டது போறாரு, கணக்கு வேறயா? டேய் தாலி கட்டுறதான் கட்டுற, தாம்பு கயிறு கணத்துக்கு கட்டு, அப்பதான் அவ தாங்குவா.
என்னக்கா? சரி சரிக்கா.
என்ன நீ மீசக்காரனுக்கும் கிழவன் முண்டாட்டிக்கும் லிங்க் இருக்குன்னு சொல்லி விட்டு விட்ட. அது பெரிய விதமா போய் மீசக்காரன் கோபத்தோட கிராமத்துக்கு போய்க்கிறான்.
கோமா போறானா?
ஆமா.
ஏண்டா அந்த மீசக்காரன் கையில அந்த கிழவனோட புள்ள இந்த விஷயத்த நான் தான் சொன்னேன்னு சொல்லிட்டா மீசக்காரன் இங்க வந்து உண்டு இல்ல நாக்கிடுவானடா.
தலைவரே நீந்தானா?
என்ன சொல்ற நீ?
ஏயா அந்த சிங்காரம் தம்பி மேல இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி வச்சு தகராறா இழுக்க வச்சுக்கிறான்.
நான் தான் சொன்னேன், யாருமே சொன்ன?
யோ இடிச்சனா அந்த ஆளுங்கையில நீ சொல்லிக்கிட்டு இருந்தது தானே கேட்டுக்கின்னு வர, அதுக்குள்ள டபாக்கிறிய. ஏயா நீ அநியாயமா அவங்க மேல பழி சுமத்த போய் அந்த பொண்ணு மானம் மரியாதை எல்லாம் பூர்ச்சையா? உனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா இப்படி செய்வியா?
அதான் நிறுத்துமே, இதெல்லாம் ஒரு டமாசிக்கு செஞ்சது.
யோ நீ பாட்டுக்கு தமாசுக்கு சொல்லிட்ட, அங்க அந்த தம்பி தலை குனிஞ்சு நிக்குதையா? இத பாரு, மறுவாதையா சொல்லுகிறேன், இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். நீ அங்க வந்து ஒத்துக்கல, உன்னை உண்டு இல்ல நாக்கிடுவான். ஆமா.
சர்தான் விடுமே, இந்த மீசக்காரன் நம்ம ரூட்ல வராம இருக்கட்டுமே இப்படி ஒரு கதையை கட்டி விட்ட. நம்ம ஆள் ஒருத்தங்க தலை குனிஞ்சு நிக்கிறான்னா நான் விட்டுருவேனாமே? நானும் உப்பு போட்டுத்தான் துண்டுறேன். மனோன்மணி கிளம்பு, ஒரு கை பாத்துறேன்.